Karthigai Deepam சீரியலோட சூப்பரான ப்ரோமோ வெளியாகியிருக்கு. அந்த ஒரு ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக்கும் ரேவதிக்கும் நைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பார்ட்டி வைக்கிறாங்க. கேக்கெல்லாம் கட் பண்ணி அதை வந்து ரேவதி கார்த்திக்கு ஊட்டி விட்டு அந்த மாதிரி வந்து பார்ட்டி தான் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கேட்குறாரு குடிக்கிறதுக்காக. அப்போது ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போதை இதை வந்து ஊற்றிடுறாங்க, மிக்ஸ் பண்ணிடுறாங்க அந்த ஒரு ஜூஸில். அதுக்கப்புறம் அதை கார்த்திக் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வச்சுருக்காரு. ஆனால் அதை எடுத்து ரேவதி குடிச்சிடுறாங்க. எங்கடா ஜூஸை காணோன்னு பார்த்தா நம்ம ரேவதி குடிச்சிட்டு அங்கேயும் எங்கேயும் தலை மாறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு நம்ம ரேவதியை கார்த்திக் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் ரேவதி சாரி ஃபுல்லாக வந்து வாமிட் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த சாரியை வந்து யாரோ மாற்றி வச்சிடுறாங்க. மாற்றிட்டு சுடிதார் வந்து போட்டு விடுறாங்க அவங்களுக்கு. ஸோ மார்னிங் அவங்க இருந்து பார்த்த உடனே என்னடா நைட்டு வந்து நம்ம சாரி தானே கட்டியிருந்தோம், அதுலேயே வாமிட் பண்ணி மயக்கமாக வேற இருந்தோம், எப்படி நமக்கு ட்ரெஸ் வந்து நம்ம எப்படி ட்ரெஸ்ஸு வந்து மாறுச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க. நீ தானே இதெல்லாம் பண்ணது, உன்னை நம்பி நான் இங்கே வந்ததுக்கு நீ நல்ல வேலை பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான காரியம்லாம் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கார்த்தியை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க ரேவதி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. போய் பாரு யாருன்னு அப்படின்னா கார்த்திக் வந்து போய் பார்க்குறாரு. பார்த்தா அங்கே ஒரு லேடி வராங்க. அப்போது நீங்கள் குடிச்சிட, அதாவது மயக்கத்தில் வாமிட் பண்ணி ரொம்பவே மயக்கமாக இருந்தீங்க, அதனால நான் தான் உங்களுக்கு நைட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு போனேன், சார் தான் வந்து மாற்றி விட சொன்னார், இப்போ ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதோ வந்து குடிக்கிறதுக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போதான் தெரிஞ்சுக்கிறாங்க கார்த்திக் மேலே எந்த தப்பும் இல்லை, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்ற மாதிரி கார்த்திக் வந்து பார்க்குறாங்க. இதுக்கப்புறமாவது கார்த்தியை வந்து புரிஞ்சுப்பாங்களா ரேவதி அப்படிங்கிறத நம்ம வெயிட்.